கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக தொண்ணூற்றி ஏழாவது சங்கீதம் வசனம் பத்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே இந்த பரிசுத்த வேதத்தின் மூலமாக சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், தீமையை வெறுத்து விடுங்கள் என்று சொல்கிறார். இன்று எங்கு பார்த்தாலும் தீமைகள் நிறைந்து காணப்படுகிறது. காற்றிலே பார்க்கும் பொழுது எப்படி தூசுகள் அதிகமாய் காணப்படுகிறதோ அதே போல இந்த உலகத்திலே தீமைகள், பாவங்கள், அக்கிரமங்கள் சூழ்ந்து காணப்படுகிறது. நாம் தீமைகளுக்குள்ளாக, பாவத்திற்குள்ளாகவே நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். உள்ளத்தின் ஆழத்தில், சிந்தையில பாவம், தீமை, நம்முடைய கண்களுக்கு முன்பாக எங்கு பார்த்தாலும் தீமைகள். அன்பானவர்களே, வேதம் நமக்கு தரக்கூடிய எச்சரிப்பு என்ன? தீமையை வெறுத்து விடுங்கள், தீமை விட்டு ஓய்ந்திருங்கள், தீமைக்கு முற்றுப்புள்ளி வைங்கள். ஒரு நாட்டிலே ஒரு புறஜாதி அரசன் வாழ்ந்து கொண்டு வந்தான். அவன் காலத்திலே ஒரு கிறிஸ்தவ ஒரு பக்திமான் வல்லமையாய் ஊழியம் செய்து கொண்டு வந்தான். இந்த ராஜாவுக்கு அவன் மீது பயங்கர கோபம். அவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தான். ராஜாவுக்கு அநேகர் ஆலோசனை சொன்னார்கள். ராஜாவே, அவனை கைது செய்யுங்கள், அவனை தீயிட்டு கொளுத்துங்கள், சவுக்கா அடிங்கள், அவன் வீட்டை கொளுத்தி விடுங்கள் என்று அநேகர் ஆலோசனை சொன்னார்கள். அதில் ஒருவன் சொன்னான், ராஜாவே, அப்படி செய்ய வேண்டாம். நீங்கள் அப்படி செய்தால் அவனுக்கு நன்மை செய்வது போல ஆகும்.
அவன் அந்த கஷ்டங்களை சந்தோஷத்தோடு அனுபவித்துவிட்டு அவன் பரலோகத்துக்கு சென்று விடுவான். எனவே அவனுக்கு நீங்கள் ஏராளமான சொத்துக்களை கொடுத்து ஆடம்பரமாய் வாழ்வதற்குரிய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி பாவம் செய்வதற்கு அவனை ஏவுங்கள். அப்பொழுது அவன் அந்த பரலோகத்தை இழந்து அவன் பாதாளத்திற்கு செல்லுவான், மரணத்தை சந்திப்பான் என்று ஒருவன் ஆலோசனை சொன்னான். பிரியமானவர்களே, ஆம், அன்பான தேவனுடைய ஜனமே, பாவம் மரணத்தை கொண்டு வரும். இச்சையானது கற்பம் தரித்து பின்பு அது மரணத்தை பிறப்பிக்கும் என்று நாம் படிக்கிறோமே. இச்சை, உங்கள் வாழ்க்கையில் காணப்படக்கூடிய இச்சைகள், தேவனுக்கு விரோதமான காரியங்கள், தீமைகள் எல்லாவற்றையும் வெறுத்து தள்ளுங்கள் பிரியமானவர்களே. முற்றுப்புள்ளி வைங்கள். அப்பொழுதுதான் நாம் இந்த பரலோகத்தை சந்திக்க முடியும், பரிசுத்தமாய் வாழ முடியும். எனவே தீமைக்கு, உங்களுக்கு எதிராக வரக்கூடிய தீமைக்கு முற்றுப்புள்ளி வைத்து தீமை விட்டு ஒதுங்கி வாழுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தீமை விட்டு ஓய்விற்கு பலனை கொடுங்க ஆண்டவரே. தீமையை பார்க்காதபடி, பேசாதபடி ஆண்டவரே, தீமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க பாவங்களை விட்டு ஓய கிருபை தாரும் சாமி. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.